ஆடியாடி
ஆடியாடி ஆடியாடி ஆடியாடி
அகம் கரைந்து
அகம்கரைந்து அகம்கரைந்து அகம்கரைந்து
இசை பாடிப்பாடி
இசை பாடிப்பாடி இசை பாடிப்பாடி இசை பாடிப்பாடி
கண்ணீர் மல்கி
கண்ணீர் மல்கி கண்ணீர் மல்கி கண்ணீர் மல்கி
எங்கும் நாடி நாடி
எங்கும் நாடி நாடி எங்கும் நாடி நாடி எங்கும் நாடி நாடி
நரசிங்கா என்று
நரசிங்கா என்று நரசிங்கா என்று நரசிங்கா என்று
வாடி வாடும்
வாடி வாடும் வாடி வாடும் வாடி வாடும்
இவ்வாணுதலே.
இவ்வாணுதலே இவ்வாணுதலே இவ்வாணுதலே.
வாணுதல்
வாணுதல் வாணுதல் வாணுதல்
இம்மடவரல்
இம்மடவரல் இம்மடவரல் இம்மடவரல்
உம்மை காணுமாசையுள்
உம்மை காணுமாசையுள் உம்மை காணுமாசையுள் உம்மை காணுமாசையுள்
நைகின்றாள்
நைகின்றாள் நைகின்றாள் நைகின்றாள்
விரல்வாணன்
விரல்வாணன் விரல்வாணன் விரல்வாணன்
ஆயிரம் தோள் துணித்தீர்
ஆயிரம் தோள் துணித்தீர் ஆயிரம் தோள் துணித்தீர் ஆயிரம் தோள் துணித்தீர்
உம்மை காண நீர்
உம்மை காண நீர் உம்மை காண நீர் உம்மை காண நீர்
இரக்கமிலீரே.
இரக்கமிலீரே இரக்கமிலீரே இரக்கமிலீரே
இரக்க மனத்தோடு
இரக்க மனத்தோடு இரக்க மனத்தோடு இரக்க மனத்தோடு
எரியணை
எரியனை எரியனை எரியனை
அரக்கும் மெழுகும்
அரக்கும் மெழுகும் அரக்கும் மெழுகும் அரக்கும் மெழுகும்
ஒக்குமிவள்
ஒக்கும் இவள் ஒக்கும் இவள் ஒக்கும் இவள்
இரக்கமெழீர்
இரக்கமெழீர் இரக்கமெழீர் இரக்கமெழீர்
இதற்கென் செய்கேன்
இதற்கென் செய்கேன் இதற்கென் செய்கேன் இதற்கென் செய்கேன்
அரக்கனிலங்கை
அரக்கன் இலங்கை அரக்கன் இலங்கை அரக்கன் இலங்கை
செற்றீருக்கே
செற்றீருக்கே செற்றீருக்கே செற்றீருக்கே
இலங்கை செற்றவனே என்னும்
இலங்கை செற்றவனே என்னும் இலங்கை செற்றவனே என்னும் இலங்கை செற்றவனே என்னும்
பின்னும் வளங்கொள்
பின்னும் வளங்கொள் பின்னும் வளங்கொள் பின்னும் வளங்கொள்
புள்ளுயர்த்தாய் என்னும்
உள்ளுயர்த்தாய் என்னும் உள்ளுயர்த்தாய் என்னும் உள்ளுயர்த்தாய் என்னும்.
உள்ளம் மலங்க.
உள்ளம் அலங்க உள்ளம் அலங்க உள்ளம் அலங்க.
வெவ்வுயிர்க்கும்.
வெவ்வுயிர்க்கும் வெவ்வுயிர்க்கும் வெவ்வுயிர்க்கும்.
கண்ணீர் மிகக் கலங்கி.
கண்ணீர் மிகக் கலங்கி கண்ணீர் மிகக் கலங்கி கண்ணீர் மிகக் கலங்கி.
கைதொழும் நின்றிவளே.
கைதொழும் நின்றிவளே கைதொழும் நின்றிவளே கைதொழும் நின்றிவளே.
இவள்ளிராப்பகல்.
இவள் இராப்பகல் இவள் இராப்பகல் இவள் இராப்பகல்.
வாய் வெரீஇ.
வாய் வெரீஇ வாய் வெரீஇ வாய் வெரீஇ.
தனகுவளையொன்.
தன குவளையொன் தன குவளையொன் தன குவளையொன்.
கண்ணநீர் கொண்டாள்.
கண்ணநீர் கொண்டாள் கண்ணநீர் கொண்டாள் கண்ணநீர் கொண்டாள்.
வண்டு திவழும்.
வண்டு திவழும் வண்டு திவழும் வண்டு திவழும்.
தன்னந்துழாய் கொடீர்.
தன்னந்துழாய் கொடீர் தன்னந்துழாய் கொடீர் தன்னந்துழாய் கொடீர்.
எனதவள வண்ணர்.
எனதவன் வண்ணர் எனதவள வண்ணர் எனதவள வண்ணர் எனதவள வண்ணர்.
தகவுகளே.
தகவுகளே தகவுகளே தகவுகளே.
தகவுடையவனே என்னும்.
தகவுடையவனே என்னும் தகவுடையவனே என்னும் தகவுடையவனே என்னும்.
பின்னும் மிக விரும்பும்.
பின்னும் மிக விரும்பும் பின்னும் மிக விரும்பும் பின்னும் மிக விரும்பும்.
பிரான் என்னும்.
பிரான் என்னும் பிரான் என்னும் பிரான் என்னும்.
எனதக உயிர்க்கு.
எனதக உயிர்க்கு எனதக உயிர்க்கு எனதக உயிர்க்கு.
அமுதே என்னும்.
அமுதே என்னும் அமுதே என்னும் அமுதே என்னும்.
உள்ளம் உக உருகி.
உள்ளம் உக உருகி உள்ளம் உக உருகி உள்ளம் உக உருகி.
நின்றுள்ளுளே.
நின்றுள்ளுளே நின்றுள்ளுளே நின்றுள்ளுளே.
உள்ளுளாவி.
உள்ளுளாவி உள்ளுளாவி உள்ளுளாவி.
உலர்ந்துளர்ந்து.
உலர்ந்துலர்ந்து உலர்ந்துலர்ந்து உலர்ந்துலர்ந்து.
எனவள்ளலே.
என வள்ளலே என வள்ளலே என வள்ளலே.
கண்ணனே என்னும்.
கண்ணனே என்னும் கண்ணனே என்னும் கண்ணனே என்னும்.
பின்னும் வெள்ள நீர்.
பின்னும் வெள்ள நீர் பின்னும் வெள்ள நீர் பின்னும் வெள்ள நீர்.
கிடந்தாய் என்னும்.
கிடந்தாய் என்னும் கிடந்தாய் என்னும் கிடந்தாய் என்னும்.
என கல்விதான்.
என கல்விதான் என கல்விதான் என கல்விதான்.
பட்ட வஞ்சனையே.
பட்ட வஞ்சனையே பட்ட வஞ்சனையே பட்ட வஞ்சனையே.
வஞ்சனே என்னும்.
வஞ்சனே என்னும் வஞ்சனே என்னும் வஞ்சனே என்னும்.
கைதொழும்.
கை தொழும் கை தொழும் கை தொழும்.
தனநெஞ்சம் வேவ.
தனநெஞ்சம் வேவ தனநெஞ்சம் வேவ தனநெஞ்சம் வேவ.
நெடிதுயிர்க்கும்.
நெடுதுயிர்க்கும் நெடுதுயிர்க்கும் நெடிதுயிர்க்கும்.
விரல் கஞ்சனை.
விரல் கஞ்சனை விரல் கஞ்சனை விரல் கஞ்சனை.
வஞ்சனை செய்தீர்.
வஞ்சனை செய்தீர் வஞ்சனை செய்தீர் வஞ்சனை செய்தீர்.
உம்மை தஞ்சமென்று.
உம்மை தஞ்சமென்று உம்மை தஞ்சமென்று உம்மை தஞ்சமென்று.
இவள் பட்டனவே.
இவள் பட்டளவே இவள் பட்டனவே இவள் பட்டனவே.
பட்டபோது.
பட்டபோது பட்டபோது பட்டபோது.
எழுபோதறியாள்.
எழுபோதறியாள் எழுபோதறியாள் எழுபோதறியாள்.
விரை மட்டலர்.
விரை மட்டலர் விரை மட்டலர் விரை மட்டலர்.
தந்துழா என்னும்.
தன்துழா என்னும் தன்துழா என்னும் தன்துழா என்னும்.
சுடர்வட்டவாய்.
சுடர் வட்டவாய் சுடர் வட்டவாய் சுடர் வட்டவாய்.
நுதி நேமியீர்.
நுதிநேமியீர் நுதிநேமியீர் நுதிநேமியீர்.
நுமதியிட்டமென்கொள்.
நுமது இட்டமென்கொல் நுமது இட்டமென்கொல் நுமது இட்டமென்கொல்.
இவ்வேழைக்கே.
இவ்வேழைக்கே இவ்வேழைக்கே.
ஏழை பேதை.
ஏழை பேதை ஏழை பேதை ஏழை பேதை.
இராப்பகல்.
இராப்பகல் இராப்பகல் இராப்பகல்.
தனகேழில்.
தனகேழில் தனகேழில் தனகேழில்.
ஒன் கண்ணநீர் கொண்டாள்.
ஒன் கண்ணநீர் கொண்டாள் ஒன் கண்ணநீர் கொண்டாள் ஒன் கண்ணநீர் கொண்டாள்.
கிளர் வாழ்வை வேவ.
கிளர்வாழ்வை வேவ, கிளர்வாழ்வை வேவ, கிளர்வாழ்வை வேவ.
இலங்கை செற்றீர்.
இலங்கை செற்றீர், இலங்கை செற்றீர், இலங்கை செற்றீர்.
இவள் மாழை நோக்கு.
இவள் மாழை நோக்கு, இவள் மாழை நோக்கு, இவள் மாழை நோக்கு.
ஒன்றும் வாட்டேன்மினே.
ஒன்றும் வாட்டேன்மினே, ஒன்றும் வாட்டேன்மினே, ஒன்றும் வாட்டேன்மினே.
வாட்டமில் புகழ்.
வாட்டமில் புகழ், வாட்டமில் புகழ், வாட்டமில் புகழ்.
வாமனனை.
வாமனனை, வாமனனை, வாமனனை.
இசை கூட்டி.
இசை கூட்டி, இசை கூட்டி, இசை கூட்டி.
வன் சடகோபன் சொல்.
வன் சடகோபன் சொல், வன் சடகோபன் சொல், வன் சடகோபன் சொல்.
அமைபாட்டு.
அமைபாட்டு, அமைபாட்டு, அமைபாட்டு.
ஓராயிரத்து பத்தால்.
ஓராயிரத்து பத்தால், ஓராயிரத்து பத்தால், ஓராயிரத்து பத்தால்.
அடிசூட்டலாகும்.
அடிசூட்டலாகும், அடிசூட்டலாகும், அடிசூட்டலாகும்.
அந்தாமமே.
அந்தாமமே, அந்தாமமே, அந்தாமமே.